இதுக்கு இப்போ இடையில வந்து உணவுத்துறை அமைச்சர் அந்த பகுதிக்கு வருகிறார். தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு வந்து சில இடங்களுக்கு செல்கிறார்கள். அங்கே எங்கள் நெல்லை ஒன்றை கொள்முதல் செய்யுங்க என்று பரிதவிப்போடு கேட்கிறார்கள் சிலர். உரத்த குரலிலும் ஏன் எங்கள் நெல்லை கொள்முதல் செய்யல என்று உரத்த குரலிலும் கேட்கிறார்கள். அமைச்சர், உங்கள் எல்லா பத்திரிகையாளருக்கும் தெரியும், உணவுத்துறை அமைச்சர் இருக்கிற பொழுது பக்கத்தில் தள்ளுமுள்ளு நடக்குது, ஏன் அமைச்சர் கேட்க வேணாம்னு சொல்றீங்க? சிலர் அவர்களை தடுக்கிறார்கள், தள்ளுமுள்ளு நடக்குது. இதுக்கு பின்னால் அமைச்சர் வந்துடுறாரு. அமைச்சர் இவ்வளவு நிலைமையை பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகும் அங்கே வந்து கொள்முதல் நடக்கவில்லை. இதற்கு பின்னாலே தான் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் edapadiyar அவர்கள் ஒரத்தநாட்டில் ஒரு ஆர்ப்பாட்டம் என்னுடைய தலைமையில் செய்ய சொல்லி அனுப்புகிறார்கள். சட்டமன்றம் நடந்து கொண்டு இருக்க பொழுது ஒரத்தநாட்டுக்கு செல்கிறோம், ஒரத்தநாட்டில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். விவசாயிகள் சங்க பிரதிநிதிகள்லாம் கலந்து கொள்கிறார்கள். அவருடைய வயிற்றெரிச்சல், அடிவயிற்றிலிருந்து வருகிற வார்த்தைகளை கொட்டுகிறார்கள். விவசாயத்தை இது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிறோம், உடனே எங்களுடைய நெல்லை கொள்முதல் செய்யுங்க என்று பேசுகிறார்கள். அதுவும் இந்த அரசினுடைய செவிகளில் விழவில்லை.